இப்ப நம்ம எந்த மாதிரி நியூஸை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில நாட்களாகவே ரொம்ப வைரலா பேசப்பட்டு வரும் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிறுத்தப்பட்ட பிறகு லாஸ்ட் 10 டேஸ்க்குள்ளார நடந்த சில முக்கியமான மாற்றங்களை பத்தி தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும். நிமிஷாவின் மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கான புதிய தேதியை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என அப்துல் ஃபத்தா மக்தி வலியுறுத்தியிருக்காரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கொலை செய்யப்பட்ட நபரோட உடன் பிறந்தவர் தலால் அப்தோ மக்தி எனும் ஏமன் நாட்டு குடிமகனை கொலை செய்த வழக்கில் ஜூலை 16ஆம் தேதி நிமிஷா பிரியாவுக்கு நிறைவேற்றப்பட இருந்த மரண தண்டனை கடைசி நேரத்தில் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்தியாவில் தலைப்புச் செய்தியாகவும் இந்த நியூஸ் இடம்பெற்றிருந்தது. ஆனால் மக்தி குடும்பத்திற்கும் அவரது வசாபி பழங்குடியின இனத்திற்கும் அது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்துச்சு. அவர்களது சமூக ஊடக பதிவுகள் மூலம் இதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சிருக்கு. நிமிஷாவின் மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கான புதிய தேதியை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என தலால் அப்தோ மக்தியின் சகோதரர் அப்துல் ஃபக்தா மக்தி தனது முகநூல் பதிவில வலியுறுத்தியிருக்கார். சில நாட்களுக்கு முன்பாக ஏமனில் நிமிஷாவின் வாழ்க்கையை கையாளும் அதிகாரம் பெற்றவரான சாமுவல் ஜெரோம் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாரு. அப்துல் ஃபக்தா மக்தி நிமிஷா பிரியாவின் பெயரில் சேகரிக்கப்பட்ட நிதியை ஜெரோம் முறைகேடாக பயன்படுத்தியதாக அதில் அவர் கூறியிருந்தாரு. மறுபுறம் பாத்தீங்கன்னா சாமுவல் ஜெரோம் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து விளக்கமும் அளித்திருக்காரு. பிறகு அந்த பதிவை அப்துல் ஃபக்தா நீக்கியதையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா சில மத குருமார்களின் தலையீடு மூலம்தான் நிமிஷாவின் தண்டனை தள்ளி வைக்கப்பட்டது மற்றும் அவர்கள் மக்தியின் குடும்பத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் நிமிஷாவை விடுதலை செய்வார்கள், பணம் கொடுத்தால் நிமிஷாவை மீட்டு விடலாம் போன்ற செய்திகள் மக்தி குடும்பத்தையும் பழங்குடியினரையும் கோபப்படுத்தி இருக்கு. அது நிமிஷாவிற்கான மன்னிப்பை பெறும் செயல்முறையை இன்னும் தாமதப்படுத்துகிறது என்று நிமிஷாவை மீட்க முயற்சி அளிப்பவர்கள் கூறியிருக்காங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா ஜூலை 16க்கு பிறகு இதுவரை என்ன நடந்துச்சுன்னு இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். ஏமனை சேர்ந்த தலால் அப்துல் மக்தி என்பவரை கொலை செய்த வழக்கில் நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சு. கடந்த ஜூலை 22ஆம் தேதி அப்துல் ஃபக்தா மக்தி தனது முகநூல் பக்கத்துல ஒரு பதிவையும் வெளியிட்டிருந்தாரு. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மத தலைவர்கள் காந்திபுரம் கிராண்ட் முப்தி ஏபி அபுபக்கர் முஸ்லியார் உடன் நிமிஷா விடுதலை குறித்து பேசுவதாக கூறுபவர்களுக்கு எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாங்கள் அவர்களை எந்த நேரத்திலும் அல்லது எந்த இடத்திலும் தொடர்பு கொள்ளவோ அல்லது சந்திக்கவோ இல்லை என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம் என்று கூறியிருந்தார். மேலும் எங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் என்று பொய்யாக கூறிக்கொண்டு மத தலைவர்களை சிலர் சந்தித்து பேசியிருக்காங்க. எங்கள் அனுமதியின்றி நடந்துள்ள இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த பதிவில் அவர் கூறியிருந்தார். இது குறித்து நிமிஷாவை மீட்க உதவி வரும் சேவ் நிமிஷா பிரியா இன்டர்நேஷனல் அசோசியேஷன் குழுவின் உறுப்பினர் பாபு ஜானியிடம் பேசிய போது, நிமிஷா விஷயத்துல யார் உதவினாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி தான், ஆனால் மக்தி குடும்பத்தின் மன்னிப்பு என்பதுதான் பிரதானம். அதை விடுத்து தாங்கள் தலையிட்டால் உடனே நிமிஷா விடுதலை ஆகிவிடுவார் போன்ற செய்திகள் மக்தியின் குடும்பத்தையும் அவர்களது பழங்குடியை கோபப்படுத்தியிருக்கு எனவும் கூறியிருக்காரு. ஏபி அபுபக்கர் முஸ்லியார் அதே போல ஆந்திராவை சேர்ந்த கிறிஸ்தவ சுவிசேகர் கே ஏ பால் என்பவர் கடந்த ஜூலை 22ஆம் தேதி தனது எக்ஸ் தள பக்கத்துல ஒரு காணொலியும் வெளியிட்டிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா நிமிஷா விரைவில் விடுதலை செய்யப்படுவார் என்றும் அதற்கான முயற்சிகளை தாம் எடுத்து வருவதாகவும் அவர் கூறியிருந்தாரு.
இந்த காணொலியை தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்த அப்துல் ஃபக்தா மக்தி, இப்படி பரப்பப்படும் அனைத்தும் பொய்யான செய்திகள், உண்மையை மாற்றிவிடாது. எங்களின் ஒரே கோரிக்கை பழிவாங்கலை இஸ்லாமிய முறைப்படி கண்ணுக்கு கண் என்ற தண்டனை அமல்படுத்துவதாகவும் நாங்கள் நீதியை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் அவர் பதிவிட்டிருந்தார். இது குறித்து பேசிய சாமுவேல் ஜெரோம், மக்தியின் குடும்பம் ஒரு உயிரை இழந்துள்ளது. நிமிஷா தான் அந்த கொலையை செய்தவர். அப்படி இருக்க அந்த குடும்பத்தின் நியாயத்தை புரிந்து கொள்ளாமல் சில சுயலாபத்தோடு செயல்படுவது அவர்களுக்கு பெரும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது எனவும் கூறியிருக்காரு. மேலும் சரியா சட்டத்தில் இடம் இருந்தாலும் நிமிஷாவின் தாய் மற்றும் மகளை கருத்தில் கொண்டு அவரை காப்பாற்ற நாங்கள் போராடி வருகிறோம். ஆனால் இது போல சிலர் சுயலாபத்திற்காக செயல்படுவதால் மக்தியின் குடும்பம் விரக்தி அடைந்து வருகிறது. பழிவாங்கல் முறையிலான மரண தண்டனை உடனடியாக வேண்டும் என கோருகிறார் எனவும் கூறியிருக்காரு சாமுவேல் ஜெரோம். அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து சிலர் உண்மையில் ஏமன் பிரமுகர்களிடம் இந்த வழக்கு குறித்து பேசியிருந்தாலும் கூட அவர்களால் தான் நிமிஷாவின் மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டது என்றும் கூறுவது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்றும் அவர் கூறியிருக்காரு. அப்துல் ஃபக்தா மக்தி தனது மற்றொரு முகநூல் பதிவுல பாத்தீங்கன்னா, ஏமனில் மரண தண்டனை நிறுத்தி வைப்பது அசாதாரணமானது அல்ல, மாறாக இது பல சந்தர்ப்பங்களில் நிகழும் ஒரு சாதாரண நடைமுறையாகும். சில தண்டனைகள் குற்றவாளியை மரண தண்டனை களத்திற்கு அழைத்து சென்ற பிறகும் கூட நிறுத்தி வைக்கப்பட்டன. ஆனால் எது அசாதாரணமானது என்றால் நிமிஷாவுக்கான மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கான புதிய தேதியை நிர்ணயிக்காமல் வாழ்க்கை நிறுத்தி வைப்பதுதான். எனவே பழிவாங்கும் செயலை கிசா நிறைவேற்றுவதற்கு ஒரு புதிய அதிகாரப்பூர்வ தேதியை நிர்ணயிக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம் எனவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்திய அரசின் சிறப்பு அனுமதி பெற்று ஏமன் சென்ற நிமிஷாவின் தாயார் பிரேமகுமாரி சாமுவேல் ஜெரோமின் குடும்பத்துடன் ஏமனில் தங்கியிருக்காங்க. இது குறித்து பேசிய சேவ் நிமிஷா கவுன்சில் உறுப்பினர் மூசா பாத்தீங்கன்னா, இந்த வழக்கில் தொடக்கம் முதல் 4 தரப்புகள் மட்டுமே இருக்கு. இந்திய தூதரகம் மற்றும் இந்திய அரசு, ஹீத்லி அரசாங்கம், நிமிஷா பிரியா குடும்பத்தினர் மற்றும் வழக்கை கையாளும் அதிகாரம் பெற்ற சாமுவேல் தலால் மக்தின் குடும்பம் மற்றும் அவர்களின் பழங்குடி அமைப்பு. நிமிஷா பிரியாவின் விடுதலை இந்த 4 தரப்புகளில் ஒருங்கிணைப்பு மட்டுமே சாத்தியமாகும் எனவும் கூறியிருக்காரு. சேவ் நிமிஷா கவுன்சில் உறுப்பினர்கள், கிராண்ட் முப்தி என யாராக இருந்தாலும் இந்த 4 தரப்புகள் உதவி இல்லாமல் நேரடியாக நிமிஷா வழக்கில் தலையிட முடியும் எனவும் மூசா கூறியிருக்காரு. மக்தி குடும்பத்துடனான பேச்சுவார்த்தைகளிலும் எங்களால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, இதுவே நிதர்சனமான உண்மை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் தொடக்கம் முதலே இந்திய அரசு பல உதவிகளை செய்து வருகிறது, ஹீத்லி அரசு ஒத்துழைப்பு அளித்து வருகிறது எனவும் கூறியிருக்காரு. சாமுவேல் ஜெரோம் மீதான அப்துல் ஃபக்தா முன்வைத்த குற்றச்சாட்டுகள் இது குறித்து பேசிய மூசா, மக்தி குடும்பத்தின் மன்னிப்பையும் பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்காக செலவாக பாத்தீங்கன்னா $40,000, அதாவது பாத்தீங்கன்னா இந்திய மதிப்புல 34 லட்சம் ரூபாயை எங்களது அறக்கட்டளை வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக இந்திய வெளியுறவுத்துறை கணக்கிற்கு அனுப்பப்பட்டது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்திய தூதரகம் ஏமன் வழக்கறிஞரிடம் பணத்தை கொடுத்து எழுத்துப்பூர்வமாக பேச்சுவார்த்தைகளை தொடங்குமாறு உத்தரவிட்டார். இதற்கான அதிகாரப்பூர்வ செலவுக்கான பணத்தை நாங்கள் வழங்கவில்லை என்றால் எல்லாம் முன்பே முடிந்திருக்கும். இன்று இந்த வழக்கில் நிமிஷா இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்றால் அது அந்த 4 தரப்புகளின் தலையீடுகளால் தான் என்று கூறியிருக்காரு. அல்பாகர் என்ற நபர் முகநூலில் நிமிஷா வழக்கு தொடர்பாக பல பதிவுகளை இட்டு வருகிறார்.
அவர் ஜூலை 17 வெளியிட்ட ஒரு பதிவுல பாத்தீங்கன்னா, இந்த வழக்கில் மரண தண்டனை வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. இந்தியா எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அல்லது உண்மைகளை மாற்ற முயற்சி அளித்தாலும் நாங்கள் அதிலிருந்து பின்வாங்க மாட்டோம். நீதியை பெற ஏமன் மக்களுக்கும் வசாபி பழங்குடியும் ஒன்றிணைய வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். இதுவே நிமிஷா வழக்கு குறித்த ஏமன் பொதுமக்களின் மனநிலை எனவும் சாமுவேல் ஜெரோம் கூறியிருக்காரு. நிமிஷா ஒரு கொலை குற்றவாளி. நம் வீட்டில் ஒருவரை கொலை செய்துவிட்டு பணம் தருகிறேன் அல்லது ஒரு மத தலைவரின் செல்வாக்கை பயன்படுத்தி விடுதலை பெறலாம் என குற்றவாளியின் தரப்பு கூறினால் நமக்கு எவ்வளவு கோபம் வரும். எனவே ஏமன் மக்களின் கோபம் நியாயமானதுதான் என கூறியிருக்காரு சாமுவேல் ஜெரோம். இதை புரிந்து கொள்ளாமல் இந்தியாவில் இருந்து கொண்டு யாராலும் நிமிஷாவை மீட்டுவிட முடியாது. நான் உட்பட எந்த ஒரு தனிநபராலும் முடியாது. மக்தி குடும்பம் மன்னிப்பு அளிக்காவிட்டால் நிமிஷாவின் மரண தண்டனை நிறைவேற்றப்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் கூறியிருக்காரு. மக்தி குடும்பத்தின் மன்னிப்பு மட்டுமே நிமிஷாவின் விடுதலைக்கான வழி. அது பணத்தின் மூலம் அல்லது அதிகாரத்தின் மூலம் கிடைக்காது என்பதால் தான் நாங்கள் பல நாட்களாக அதற்கு தொடர்ந்து முயற்சி அளித்து வருகிறோம் எனவும் கூறியிருக்காரு. அதற்கு தொடர்ந்து முயற்சி அளித்து வருகிறோம் என்றார். இப்போ இந்த நிமிஷா பிரியா யார், எதற்காக இந்த ஜெயில் தண்டனையை அனுபவிக்கிறாங்கன்னு தெளிவா பார்க்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா, கேரளாவின் பாலக்காட்டை சேர்ந்த நிமிஷா பிரியா கடந்த 2008ஆம் ஆண்டு ஏமன் நாட்டிற்கு செவிலியர் பணிக்கு சென்றிருக்காங்க. அங்கிருந்து சில மருத்துவமனைகளில் பணிபுரிந்த அவர் பாத்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு கேரளாவிற்கு திரும்பி அங்க பாத்தீங்கன்னா டோமி தாமஸ் என்பவரை திருமணமும் செய்திருக்காரு. இந்த தம்பதிக்கு ஒரு மகளும் இருக்காங்க. டோமி தாமஸும் நிமிஷாவின் மகளும் இப்போது கேரளாவில வசித்து வராங்க. நிமிஷா 2015ஆம் ஆண்டில் ஏமன் நாட்டை சேர்ந்த தலால் அப்துல் மக்தி என்பவருடன் இணைந்து ஒரு மருத்துவமனையை தொடங்கியிருக்காங்க. 2017ஆம் ஆண்டு ஏமனில் அல்பைதா நகரில் ஒரு தண்ணீர் தொட்டியில் மக்தியின் உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. மக்தியின் துண்டாக்கப்பட்ட உடல் தண்ணீர் தொட்டிக்குள் கண்டெடுக்கப்பட்ட ஒரு மாதம் கழித்து ஏமனில் மாரிப் எனும் நகர்ல நிமிஷா பிரியாவை கைது செய்யப்பட்டிருக்காங்க. மக்திக்கு அதிகப்படியான மயக்க மருந்து கொடுத்து கொலை செய்ததாகவும் அவரது உடலை அப்புறப்படுத்த முயன்றதாகவும் நிமிஷா மீது குற்றம் சாட்டப்பட்டது. மக்தி பாத்தீங்கன்னா நிமிஷா பிரியாவை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சித்திரவதை செய்ததாகவும் அவர் நிமிஷா பிரியாவோட பணத்தை எல்லாம் பறித்ததாகவும் பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்ததாகவும் துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாகவும் நிமிஷாவின் வழக்கறிஞர் கூறியிருக்காங்க. இந்த கூற்றுகளை எல்லாமே பாத்தீங்கன்னா தலால் அப்துல் மக்தின் சகோதரர் அப்துல் ஃபத்தா மறுத்தும் இருக்காரு. தனது பாஸ்போர்ட்டை மக்தியிடம் இருந்து மீட்கவே அவருக்கு நிமிஷா மயக்க மருந்து கொடுத்தார் என்றும், ஆனால் அது தவறுதலாக மருந்தின் அளவு கூடிவிட்டது என்ற வாதத்தையும் அவர் முன் வச்சிருக்காரு. 2020ஆம் ஆண்டில் சனாவில் உள்ள நீதிமன்றம் நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதித்தது. 2023இல் ஏமன் உச்ச நீதிமன்றத்தால் அது உறுதி செய்யப்பட்ட பிறகு நிமிஷா பிரியா தற்போது சனா சிறையில் அடைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சோ நிமிஷா பிரியாவின் வழக்குல பாத்தீங்கன்னா இதுவரை எவ்வளவுதான் நடந்திருக்கு. சோ இதுக்கு மேல என்ன அப்டேட் வரும்னு வரும் நாட்கள்ல தான் நமக்கு தெரிய வரும். சோ மேலும் ஏதாவது செய்திகள் வெளிவந்தால் உடனுக்குடன் நமது சேனல்ல நம்ம பதிவேற்றம் பண்ணுவோம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.